பல்வேறு ஆதங்கத்தெல்லாம் வெளிப்படுத்தினார். ஆனால் இந்த 5 வருஷம் எனக்கு தெரிஞ்சு மிக சிறப்பான ஒரு namakkal நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றி ஒரு மனநிறைவோடு இன்னும் சில நாட்கள்ல அவர் பணியை முடிக்க இருக்கிறார். அந்த 5 வருஷத்துல நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் AKP Chinraj அவர்கள் பல்வேறு சாதனைகளையும் மக்கள் சார்ந்த பல்வேறு நலப்பணிகளை துணிந்து செய்தார். உள்ளபடியே அந்த வழியில் கண்டிப்பாக அவர் வழியில் நமது வேட்பாளர் அண்ணன் VS Matheswaran அவர்கள் அவருக்கு பெருமை சேர்க்கும் விதமாகவும் அவரின் ஆசான் அண்ணன் ஈஸ்வரன் அவர்களை பெருமை சேர்க்கும் விதமாக கண்டிப்பாக சிறப்பான முறையில் பணியாற்றுவார் என்கின்ற நம்பிக்கை 100% இங்கிருக்க அனைவருக்கும் உண்டு. மிக முக்கியமாக நமது namakkal சட்டமன்ற தொகுதி எடுத்துக்கிட்டீங்கன்னா நமது கிழக்கு மாவட்டத்திலேயே 3 தொகுதிகளில் namakkal, Sendamangalam, Rasipuram ஆகிய 3 தொகுதிகளில் கடந்த சட்டமன்ற தேர்தலில் மாவட்ட செயலாளர் KRN rajeshkumar அவர்களின் ஆலோசனையோடு கடுமையான உழைப்போடு கழகத்தின் நிர்வாகிகளின் சீரிய உழைப்போடு 3 தொகுதிகளிலேயே அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற தொகுதி namakkal சட்டமன்ற தொகுதி. கிட்டத்தட்ட 28,000 வாக்கு வித்தியாசத்தில் திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் அண்ணன் ராமலிங்கம் அவர்களை வெற்றி பெற செய்த பெருமை இங்கிருக்கிற namakkal பகுதியை சார்ந்த அனைத்து வாக்காளர் பெருமக்களையே சாரும். அது மட்டும் இல்லாமல் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் அண்ணன் AKP Chinraj அவர்கள் போட்டியிடும் போது கிட்டத்தட்ட 2,68,000 வாக்கு வித்தியாசத்தில் அண்ணன் AKP Chinraj அவர்களை வெற்றி பெற்று அவருக்கு பெருமை சேர்த்த மக்களும் இந்த namakkal தொகுதியை சார்ந்த மக்கள் அவர்கள் தான். அது மட்டுமல்ல, அடுத்து தொடர்ந்து வந்த தேர்தல்கள்ல வந்த நகராட்சி தேர்தலில் கிட்டத்தட்ட 39 வார்டுல அனைத்து வார்டுலையும் கழகத்தினரை வெற்றி பெற செய்து அவர்களுக்கு பெருமை சேர்த்து மாவட்ட செயலாளர் அவர்களுக்கும் namakkal சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் பெருமை சேர்த்த தொகுதி மக்கள் இந்த namakkal பகுதி மக்கள். ஆகையால் கண்டிப்பாக வர இருக்கிற தேர்தலில் 3 லட்சம் வாக்கு வித்தியாசத்துக்கு மேல் அண்ணன் matheswaran அவர்களை நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. இருப்பினும் இப்ப கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு எதிர்பாராத விதமாக ஒரு வீடியோ அண்ணன் கொங்கு மக்கள் தேசிய கட்சி அவர்களின் முன்னாள் வேட்பாளரை பத்தி ஒரு வீடியோ ஒண்ணு உணர்ச்சி வசமா அவர் எங்கேயோ ஒரு கூட்டத்தில் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பேசுற வீடியோவை எதிர்கட்சியினர் உங்களுக்கு தெரியும் பரப்பி விட்டாங்க.
அந்த வீடியோ பரப்பின உடனே நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் நம்முடைய கொங்கு மக்கள் தேசிய கட்சியை சார்ந்த அண்ணன் ஈஸ்வரன் அவர்களும் அந்த வீடியோவால் பல்வேறு மக்கள், பல்வேறு சமூகத்தை சார்ந்த மக்கள், பல்வேறு பட்டியலின மக்கள் அவங்களோட மனசு புண்பட்டதை அறிந்து உடனே நல்ல நேரத்தில் ஒரு சீரிய நடவடிக்கையாக ஒரு நல்ல ஒரு வேட்பாளர் அண்ணன் VS Matheswaran அவர்களை நம்மளுக்கு மாற்றி அமைத்து அறிமுகப்படுத்தி இன்னைக்கு நம் முன்னாடி நின்று கொண்டிருக்கிறார். எந்த ஒரு தேர்தலாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு தேர்தலும் ஒரு குறிப்பிட்ட சமூக மக்கள் ஓட்டு போட்டு தான் அந்த வேட்பாளர் ஜெயிக்க முடியாது. அனைத்து சமூக மக்களும் சேர்ந்துதான் ஓட்டு போட்டு உழைத்து அந்த வேட்பாளரை வெற்றி பெற செய்ய முடியும். நமது namakkal தொகுதியை பொறுத்தவரை பல்வேறு மக்கள் இங்க இருக்கிறீங்க, பல்வேறு சமூகத்தை சார்ந்த மக்கள் இங்க இருக்கிறீங்க. ஏன் உள்ளபடியே சொல்ல போனா நமது namakkal நகரமன்ற தலைவர் உள்ளபடியே சொல்ல போனா வருங்காலத்துல namakkal நகராட்சி மாநகராட்சி ஆக போகுது. அதற்கு முதல் மேயர் நம்முடைய நாமக்கலை சார்ந்த ஒரு பட்டியலினத்தை சார்ந்த சகோதரர் அண்ணன் து கலாநிதி அவர்கள். அந்த பெருமையும் திராவிட முன்னேற்ற கழகத்தையே சாரும். இது மட்டுமா, தொடர்ந்து உள்ளாட்சி பிரதிநிதிகளாக இருக்கட்டும், பல்வேறு சட்டமன்ற உறுப்பினர்களாகட்டும், ஏன் ஒரு சாதாரண பட்டியலினத்தை சமூக சார்ந்த என்னை அமைச்சராக்கிய பெருமையும் திராவிட முன்னேற்ற கழகத்தையே சாரும். அந்த வரிசையில் தொடர்ந்து இந்த வீடியோ இது மாதிரி வைரலாகினதை ஒட்டி உடனே அதுதான் நான் சொன்னேன், அண்ணன் ஈஸ்வரன் அவர்கள் நெற்றி கண்ணை திறந்து விட்டார் அப்படின்னு. என்னைக்குமே அந்த கட்சியோட பேர் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியாக இருந்தாலும் அவர்கள் அனைத்து சமூகத்தினுள்ளையும் ஒரு நல்லிணக்கத்தை விரும்பும் கட்சி நம்முடைய அண்ணன் ஈஸ்வரன் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிற கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி. எத்தனையோ மாநாடு ஒவ்வொருத்தங்களும் நடத்தினாங்க. அண்ணன் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் அண்ணன் ஈஸ்வரன் அவர்கள் கிருஷ்ணகிரியிலே ஒரு மாநாடு நடத்தினார். அந்த மாநாடோட தலைப்பே சமூக நல்லிணக்க மாநாடு தான். அந்த மாநாடு நடத்துற பட்சத்துல எத்தனையோ அமைப்புகள் எவ்வளவோ உணர்ச்சி வசப்பட்டு பேசினாலும் மிக முதிர்ச்சியான நிலையிலிருந்து என்னைக்குமே அனைத்து சாதியினருக்கும் அனைத்து சமூகத்தினருக்கும் குரல் கொடுக்கும் ஒரு மகத்தான தலைவர் அண்ணன் ஈஸ்வரன் அவர்கள். நாங்க சட்டசபையில உட்கார்ந்திருப்போம். எந்த ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் மாற்று எதிர்கட்சியில் இருக்கிறவங்களோ மாற்று கட்சியில் இருக்கிறவங்களுக்கும் வாய்ப்பு கிடைக்கும் பேசுறதுக்கு. எந்த பிரச்சனையா இருந்தாலும், அது பட்டியலின மக்களாக இருந்தாலும் சரி, பழங்குடியினர் மக்களாக இருந்தாலும் சரி, தாழ்த்தப்பட்ட மக்களாக இருந்தாலும் சரி, பிற்படுத்தப்பட்ட மக்களாக இருந்தாலும் சரி, ஒடுக்கப்பட்ட மக்களாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனை இருந்தாலும் சட்டசபையில் முதலில் அவங்களுக்காக குரல் கொடுக்கிறவர் நம்முடைய பொதுச் செயலாளர் அண்ணன் ஈஸ்வரன் அவர்கள். இன்னைக்கு அப்பேற்பட்ட அந்த பெருமை மிக்க கட்சியின் வேட்பாளராக அண்ணன் VS Matheswaran அவர்கள் இங்கு களமிறக்கப்படுகிறார். மிக சிறந்த ஒரு வேட்பாளர், மிக சிரித்த முகத்தோடு அமைதியாக மக்களுடன் எளிமையாக பழகக்கூடிய நம்பர் அண்ணன் matheswaran அவர்கள். இன்னைக்கு ஒவ்வொரு தேர்தலிலும் ஒவ்வொரு விதமான சிக்கல்களையும் சூழல்களையும் எதிர்கட்சியினர் தொடர்ந்து பரப்பிக்கொண்டே வருவார்கள். அந்த வழியில்தான் இந்த ஒரு சின்ன வீடியோவையும் இன்னைக்கு பரப்பி விட்டு திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளருக்கு கலங்க வைக்கும் வகையில நம்முடைய வேட்பாளரை தோக்கடிக்கணுங்கிற எண்ணத்துல சில வித்தைகளை ட்ரை பண்ணாங்க. ஆனா அதற்கு இன்னைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு நல்ல ஒரு வேட்பாளரை அறிமுகப்படுத்தி இருக்கிறார். அனைத்து சமூகத்தினரும் அவர்களோட வேர்வையால், அவர்களோட ரத்தத்தால், உங்களோட அனைவரின் உழைப்பால் தான் matheswaran அவர்கள் மிக பிரம்மாண்டமான வெற்றியை பெறப்போவது உறுதி. நீங்கள் அனைவரும் உங்களோடு அன்போடு உங்கள் ஆசியோடு நம் அண்ணன் matheswaran அவர்களை 3 லட்சம் வாக்கு வித்தியாசத்துக்கு மேல் அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு, இந்த நாமக்கலுக்கு பல்வேறு திட்டங்கள் இந்த 3 வருஷத்துல இது எல்லாத்தையும் நம்முடைய மாவட்ட செயலாளர்கள் விளக்கி பேசுவார். இந்த 3 வருஷத்துல நம்ம namakkal மாவட்டத்தை பெருமை சேர்க்கும் விதமாக, இந்த namakkal தொகுதியை பெருமை சேர்க்கும் விதமாக நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ராமலிங்கம் அவர்களும் நம்ம மாவட்ட செயலாளர் krn rajeshkumar அவர்களும் நமது ஆட்சியில் இத்தனை திட்டங்களை கடந்த 10 வருஷத்தில் இல்லாத திட்டங்கள் எல்லாத்தையும் இந்த namakkal மாவட்டத்துக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள். அதனால் இந்த திட்டத்தில் எல்லாத்தையும் நீங்கள் சிந்தித்து பார்த்து வருங்காலத்தில் அண்ணன் matheswaran அவர்களை மிகப்பெரிய ஒரு வித்தியாசத்தை, தமிழ்நாட்டிலே எந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரும் பெறாத வெற்றியை இங்கு நீங்கள் அண்ணன் மாதேஸ்வரனுக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு, நீங்கள் அனைவரும் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பட்டியலினர் மக்களின் சின்னம், ஒடுக்கப்பட்ட மக்களின் சின்னம், பாட்டாளி மக்களின் சின்னம். நன்றி, நன்றி, நன்றி.